நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. மாவட்ட நீதிமன்ற பணிக்கான நேர்காணல் பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து வெளியிட்டுருவாங்க. அதனால் உங்களை நீங்கள் இப்போ இருந்தே தயார்படுத்தி கொள்ளுங்க. சரிங்களா? வரும்போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து வாய்ப்பு இந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. இந்த ஸ்கில் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக நீங்கள் ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஒரு ஐம்பது மார்க் மதிப்பெண் வரை எடுத்திருந்தீங்க அப்படின்னா எழுபது மதிப்பெண் மொத்தம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நாற்பத்தஞ்சு முதல் ஐம்பது வரை நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களை வந்து கண்டிப்பாக இந்த நேர்காணலுக்கு வந்து உங்களை கூப்பிடுவாங்க. அதேமாதிரி முன்னுரிமை கேட்டகரியில் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது மார்க் அளவில் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வந்து கூப்பிடுவாங்க. முன்னுரிமை ப்ரியாரிட்டியில் உள்ளவங்க வந்து நீங்கள் வந்து ரிலாக்ஸ் ஆகிருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வாய்ப்பை வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த கிளாஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னா சரிங்களா, ஆமாம், உங்களுடைய பேர், எந்த மாவட்டம், எங்கே என்ன பேர், என்ன மாவட்டம், என்ன பணியிடத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க, அது மாவட்ட நீதிமன்றத்துக்கு சரிங்களா அப்ளை பண்ணியிருந்தீங்க, எந்த ஊர், எந்த மாவட்டம் அப்படிங்கிறத டைப் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்து சென்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணிடுங்க. உங்கள் பேர், எந்த மாவட்டம், என்ன பணியிடத்துக்கு வந்து அப்ளை பண்ணீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சரிங்களா? அது ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே உங்களுக்கு எடுத்து முடிச்சுடுவோம். சரிங்களா? நீங்கள் ஃப்ரீ தான், முற்றிலும் வந்து ஃப்ரீ தான். இதுக்காண்டி நீங்கள் எந்த ஒரு பேமெண்ட்டும் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து கிராமப்புற வசதி வாய்ப்பற்ற நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த இலவச வகுப்பு வந்து நடத்துகிறோம். இதை நாங்கள் நினச்சோம் அப்படின்னா யூடியூப்பில் வீடியோவாக போட இப்போ கூட முடியும் எங்களால். அந்த அளவுக்கு நம்ம அந்த இதை பண்ணலை. ஏன்னா பலருடைய வாழ்க்கை பிரச்சனை. இது வந்து இது வந்து டிஎன்பிஎஸ்சி மாதிரி கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பணி. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு வந்து இலவச வகுப்பை வந்து உங்களுக்கு வந்து நான் நடத்தி கொடுக்குறோம். அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா தயவுசெய்து அவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.